Sandilyanin RAJATHILAKAM அத்தியாயம் எண்பத்தி ஐந்து. காதலும் போரும். அப்படி ஒரு சொந்த பணியை பல்லவ இளவரசன் கூறுவான் என்றோ, அதை தன் பெண் முன்பாக கூற அவனுக்கு துணிவு வரும் என்றோ சற்றும் எதிர்பாராத பூவிக்கிரமன் சிறிதும் சஞ்சலம் இன்றியும் சர்வ சாதாரணமாகவும் ராஜசிம்மன் வெளியிட்ட அந்த சொந்த பணியை கேட்டதும் திக்பிரமையும் அதிர்ச்சியும் அடைந்தான் என்றால் அதற்கு தகுந்த காரணம் இருக்கவே செய்தது. பூவிக்கிரமன் அன்று வரை கேள்விப்படாத தென்னாட்டு மன்னர்களின் வரலாற்றில் பல தலைமுறைகளாக ஏற்பட்டதாக ஏடுகளில் கூட இல்லாத பொதுவான மன்னர்குல விதிக்கோ பண்புக்கோ பொருந்தாத சொற்களை பல்லவ இளவல் உச்சரிப்பான் என்று கங்கமன்னன் எதிர்பார்க்காததால் அவன் அடியோடு நிலை குலைந்து போனான். ரங்கப்பதாகாதேவியின் நிலை அவன் நிலையை விட அதிக சங்கடத்தில் இருந்தது. ஒரு முறை தந்தை அறியாமல் அவன் மீது கடைக்கண் வீச்சொன்றை வீசிய அவள் அதற்கு பிறகு தலை குனிந்த வண்ணமே இருந்தாள். என்ன செய்வது, ஏது சொல்வது என்பதை அறியாமல் அப்படியொரு சொந்த பணியை உறுதி நிரம்பிய திடமான குரலில் சொன்னான் பல்லவ இளவல். தேவியை பெண் கேட்க வந்தேன் என்ற சொற்களை ஏதோ கடமையை நிறைவேற்றுவன் போல் கூறினான் பல்லவன். இதை கேட்டதும் நீண்ட நேரம் சிலை என உட்கார்ந்து விட்ட பூவிக்கிரமன் தன்னை மெல்ல சமாளித்துக் கொண்டு விழிகளை உயரத் தூக்கி பல்லவ இளவலை கூர்ந்து நோக்கினான். பிறகு கேட்டான், உனக்கு பைத்தியம் ஏதும் இல்லையே என்று. கங்கமன்னன் பார்வையிலேயே அந்த சந்தேகம் இருந்ததை கவனித்த பல்லவ இளவல் அவன் பேச்சைக் கேட்டதும் புன்முறுவல் கொண்டான். பிறகு பூவிக்கிரமன் கண்களை துணிவுடன் சந்தித்து, அப்படி நிச்சயமாக சொல்ல முடியாது என்றான். பூவிக்கிரமன் கண்களில் மிதமிஞ்சிய சீற்றம் துளிர்த்தது. அந்த பதிலை கேட்டதும் சீற்றத்துடன் இகழ்ச்சியும் கலந்து உறவாடினது அவனுடைய இதழ்களில். உனக்கு ஏதோ சித்தப்பிரமை இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதை நீயும் ஒப்புக்கொள்கிறாய். ஆம். என்ன விளையாடுகிறாயா? விளையாட்டு இதில் ஏதுமில்லை. வாழ்க்கையை பாதிக்கும் விஷயம் இது. அது புரிகிறது எனக்கு. அதனால் கங்கன் கேள்வி பாதியில் நின்றது. இளவரசன் எதற்கும் அசையாமல் பேசினான்.
தேவியின் மீது எனக்கு பைத்தியம் பிடித்து நீண்ட நாள் ஆகிறது. ஆனால் உங்கள் அனுமதி இல்லாமல், ஆசி இல்லாமல் அந்த பைத்தியத்தை போக்கிக் கொள்ள வழி தேடவில்லை நான் என்ற இளவரசன் கங்க மன்னன் பதிலுக்கு எதிர்பார்த்து காத்திருந்தான். வேறு வழிகள் இருக்கின்றனவா என்று கேட்டான் கங்கன் வெறுப்புடன். சாஸ்திரங்களில் இருக்கின்றன என்றான் இளவரசன். சாஸ்திரம் உனக்கு உபயோகப்படுகிறது, அது எல்லாருக்கும் உபயோகப்படும். அதை மதிக்காததால் ஏற்படும் அவதிகள் அனந்தம். உனக்கு எந்த வழிகளில் உபயோகம் இருக்கிறது என்று கேட்டான் பூவிக்கிரமன். இத்தனை நாழிகளின் உரையாடலால் அவன் மனமும் குரலும் கூட ஒரு நிதானத்திற்கு வந்துவிட்டன. இளவரசன் சிறிது நேரம் அம்பிகை மீது கண்களை ஓட்டினான். பிறகு கங்கனை நோக்கிச் சொன்னான், மன்னவா, ராட்சச விவாகம் காந்தர்வ விவாகம் இரண்டையும் மன்னர் குலத்தாருக்கு சாஸ்திரம் அனுமதிக்கிறது. இரண்டுக்கும் வசதியும் இருக்கிறது எனக்கு காஞ்சியிலும் விளிந்தையிலும். ஆனால் அந்த வசதிகளை உபயோகப்படுத்திக் கொள்ளவில்லை. பெண்களை அவர்கள் இருப்பிடங்களிலிருந்து தூக்கிச் சென்று மணம் புரிவது ராட்சச விவாகம். யாரும் அறியாமல் ரகசியமாக மணம் புரிவது காந்தர்வம். ஆனால் நான் மன்னர் குலத்தவனாயிருந்தாலும் இரண்டிலும் ஈடுபடவில்லை. ஏன் ஈடுபடாமல் நிறுத்திவிட்டாய்? உன்னைப் போல பண்பாடு உடையவன் ஈடுபட்டிருக்கலாமே என்று கங்கன் இளவரசனையும் மகளையும் நோக்கினான். இதே காந்தர்வ விவாகத்தை பற்றி தன் மகளே தன்னை எதிர்த்து விழுந்த சமவெளியில் பேசியதையும் எண்ணி பார்த்தான். இவர்களுக்குள் கண்டிப்பாய் மன ஒற்றுமை இருக்கிறது. இல்லாவிட்டால் இவன் இங்கு துணிவுடன் வரமாட்டான், வந்தாலும் இதை பற்றி பிரஸ்தாபிக்க மாட்டான் என்று உள்ளூரச் சொல்லியும் கொண்டான் கங்கமன்னன். கங்கமன்னன் மனதில் ஓடிய எண்ணங்களை பல்லவ இளவலும் ஊகித்திருக்க வேண்டும். ஆகவே நிதானமாக அடக்கமான குரலில் பதில் கூறினான். நாங்கள் அந்த இருபது விவாகங்களில் ஈடுபடாததற்கு காரணம் அவை தர்மசாஸ்திரத்திற்கு விரோதமானவை என்பதால் அல்ல. எங்கள் இருவருக்கும் மன ஒற்றுமை இருந்தும் உங்கள் மனதை புண்படுத்த விரும்பவில்லை. பழைய புராண உண்மைகளை தற்கால நிகழ்ச்சிகளுக்கு உபயோகப்படுத்தவும் இஷ்டப்படவில்லை. அது மட்டுமல்ல, மன்னர் குல விவாகங்களில் இரண்டு நாடுகளின் நன்மை தீமைகளும் கலந்து விடுகின்றன. அதை உத்தேசித்தும் தாமதித்தோம். இங்கு பல்லவ இளவல் சிறிது பேச்சை நிறுத்தினான்.
உன் பேச்சு இரண்டு விதமாக இருக்கிறது என்று சுட்டிக்காட்டினான் கங்கமன்னன். ஆம், தேவியின் எண்ணங்களும் அப்படித்தான் இருக்கின்றன. உங்கள் மனதை புண்படுத்த அவள் விரும்பவில்லை. உங்கள் நாட்டு நலனை தியாகம் செய்யவும் அவள் இஷ்டப்படவில்லை என்றான் இளவரசன். கங்கமன்னன் தேவியை நோக்கினான். அவள் குனிந்த தலை நிமிராமல் உட்கார்ந்திருந்தாள். அவள் உட்கார்ந்த நிலையிலேயே அவள் சம்மதத்தை தெரிவிப்பதாய் இருந்ததால் என்ன செய்வதென்று அறியாமல் தத்தளித்தான் கங்கமன்னன். இருப்பினும் வீரநாதலால் பல்லவ இளவரசனின் வீரத்தையும் துணிவையும் உள்ளூர பாராட்டிக் கொண்டான். அதை வெளிக்கு காட்டாமல் கேட்டான். சாஸ்திரம் சரி, புராணமும் சரி, ஆனால் இன்றைய மன்னர்குல பழக்கம் வேறு. ஆம், இளவரசன் பதில் அடக்கம் இருந்தது. மன்னவர்கள் தூதுவர்களை அனுப்பி பெண் கேட்பார்கள் பெண்கள் தந்தையிடம். தந்தை சம்மதித்தால் திருமணம் நடக்கும். இந்த காலத்தின் விதி இப்படித்தான். ஆம், சந்தேகமில்லை. மணமகனே வந்து பெண் கேட்பது வழக்கமே இல்லை. இல்லை, ஆனால் நீ கேட்கிறாய். கேட்கிறேன். காலத்தை முன்னிட்டு இதை ஒத்திப்போட அவகாசமில்லை. கங்க நாடும் பல்லவ நாடும் விரோதிகளாயிருக்கும் வரை தூதன் வந்து பெண் கேட்க முடியாது. கேட்டாலும் உங்களிடமிருந்து அனுகூலமான பதிலும் வராது. இப்பொழுது மட்டும் பதில் வரும் என்று என்ன நிச்சயம்? ஒரு நிச்சயம் இருக்கிறது. சொல். தேவி என்னைத் தவிர வேறு யாரையும் கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டாள். இந்த பதில் கங்கமன்னனுக்கு முன்பே தெரிந்திருந்தாலும் அந்த சமயத்தில் அந்த உண்மை அவனுக்கு வேப்பங்காயாய் இருந்தது. இதை தேவி முன்பு பேசுவது சரியா என்று வினவிக்கொண்டான். சாதாரண சமயத்தில் சாதாரண இடத்தில் பேசுவது உச்சிதமல்ல. ஆனால் இன்னொரு தேவியும் இங்கிருக்கிறாள். ஜகத்துக்கெல்லாம் அண்ட சராசரங்களுக்கெல்லாம் தேவியான அம்பாள் இருக்கிறாள். அவள் சன்னிதானத்தில் எந்த உண்மையையும் பேசலாம். உண்மை தர்மத்தின் அடிப்படையில் இருந்தால் அவள் அருள் கிடைக்கும். இல்லையேல் பேசுபவன் அழிந்து போவான் என்று கூறிய பல்லவ இளவல் மேலும் சொன்னான். கங்க நாட்டு மன்னரே, நான் தன்னந்தனியாக உங்கள் நாட்டுக்குள் நுழைந்ததில் இருந்தும் இந்த அந்தப்புறத்திற்கு வந்ததிலிருந்தும் என் மன உறுதியை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். கங்கர் பல்லவர் பூசலை, பூசலால் விளையும் போர்களை நானும் விரும்பவில்லை. தங்கள் மகளும் விரும்பவில்லை. தங்களிடம் திருமண பரிசையும் சமாதான பரிசையும் விரும்பி வந்தேன். ஒன்று சொந்த பணி, இன்னொன்று நாட்டுப்பணி. ஒன்று பல்லவ இளவரசன் உங்களிடம் கை நீட்டி கேட்கும் பரிசு, இன்னொன்று பல்லவ மன்னன் தூதன் தெரிவிக்கும் செய்தி. இரண்டுக்கும் பதிலை எதிர்பார்க்கிறேன். அதுவும் இந்த அம்பாளின் சன்னிதானத்திலேயே. கங்கமன்னன் சிந்தனையில் இறங்கினான். பிறகு ஒரு கேள்வி கேட்டான். இரண்டையும் மறுத்தால் என்ன செய்வதாக உத்தேசம்? இளவரசன் மெதுவான சொன்னான், மறுப்பதில் சில சங்கடங்கள் இருக்கின்றன என்று. என்ன கஷ்டங்கள்? முதலாவதாக, உங்கள் மகளின் வாழ்க்கையை பாழ் செய்தவர் ஆவீர்கள். இரண்டாவதாக, உங்கள் நாட்டிற்கு அவசியமில்லாத ஆபத்தை விளைவிப்பவர்கள் ஆவீர்கள். பூவிக்கிரமன் கண்களில் சற்று கனல் பறந்தது. அப்படி என்ன ஆபத்து எனது நாட்டுக்கு? அதுவும் சாளுக்கியர்களாலும் கங்கர்களாலும் முறியடிக்கப்பட்ட உங்களால் என்ன விபரீதத்தை விளைக்க முடியும்? போர்களில் வெற்றியும் தோல்வியும் சகஜம். இப்பொழுது பல்லவ நாடு வெற்றி மார்க்கத்திற்கு திரும்புகிறது என்றான் இளவரசன் சற்று பெருமை துளிர்த்த குரலில். காரணம், இனி நானே போர்த்திட்டங்களை வகுக்கப் போகிறேன், வகுத்து கொண்டும் இருக்கிறேன் என்றான் இளவரசன். குரலில் அடக்கம் இருந்தது. உங்கள் தந்தையை விட நீங்கள் பெரிய வீரரா? இல்லை. அப்படியானால் வெற்றியை எப்படி தீர்மானிக்கிறீர்கள்? என் குருநாதர் சொன்னபடி இனி போர் முறைகள் நடைபெறும். தண்டி மகாகவி சொற்படியா? ஆம், சாஸ்திரங்களை அவரிடம்தான் பயின்றேன். இனி சாஸ்திர முறைப்படி போர் தந்திரங்கள் அமைக்கப்படும். இதை கேட்ட கங்கமன்னன் மெல்ல நகைத்தான். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்று கூறினான். பழமொழிகளை காலமறிந்து உபயோகப்படுத்த வேண்டும். இப்பொழுதுள்ள நிலைக்கு அது உபயோகப்படாது. போர் தந்திரங்களை பற்றி சாஸ்திரங்களும் புராணங்களும் கூறுகின்றன. அவற்றை நாம் புறக்கணிப்பதால், அவை வெறும் ஏடுகள் என்று நினைப்பதால் வாழ்வில் தோல்வியே அடைகிறோம். அப்படியானால் பல்லவ இளவரசன் ஆதிக்கத்தில் புராண போர்கள் நடக்கும். இளவரசன் ஆம் என்பதற்கு அறிகுறியாக தலை அசைத்தான். ஆம், அந்த முறைகள் இனி கையாளப்படும். ஆயுதத்தினால் ஏற்படும் வெற்றியை விட அறிவினால் ஏற்படும் வெற்றி குறைந்த நாசத்தையும் நிறைந்த பலனையும் அளிக்கும். இதுவரை விக்ரமாதித்த மன்னரின் வெற்றிகள் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் சாஸ்திர அறிவால் ஏற்பட்டவை. அவரை காஞ்சியில் விடுத்து அவர் இஷ்டவிரோதமாக தென்திசை சென்றிருக்கிறார்.
விக்ரமாதித்த மகாராஜா, இதன் பலன்களை வெகு சீக்கிரமே காண்பீர்கள். ஆ, விவரியுங்கள் என்று கேட்டான் கங்கன். உங்களிடம் கூட எனது போர்த்திட்டங்களை கூற முடியாது. ஏன்? என் மனதை ஆளும் தங்கள் மகள் கேட்டால் கூட சொல்ல முடியாது. பல்லவ சாம்ராஜ்யத்தின் பிற்காலம் இந்த திட்டங்களில் பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒன்று சொல்ல முடியும், அதை விரிவாகவும் சொல்ல முடியும். ஆ, சொல்லுங்கள் பார்ப்போம். தற்சமயம் சாளுக்கிய நாட்டு எல்லைகளை தாக்க எங்கள் சிறு படையொன்று சென்றிருக்கிறது. அதனால் என்ன? தங்கள் நாட்டு எல்லையும் சாளுக்கிய நாட்டு எல்லையும் அருகாமையில் இருக்கின்றன. இருந்தால் நீங்கள் என் தூதுக்கு இணங்காவிட்டால் அந்த படைகளை உங்கள் எல்லையில் நுழைய உத்தரவிட்டிருக்கிறேன். இதை கேட்ட கங்கமன்னன் அசந்து போனான். உங்கள் படைபலம் அத்தனை வலுவுள்ளதா, பெரியதா என்றும் கேட்கவும் செய்தான். இல்லை, ஆனால் அதை நடத்திச் செல்பவன் அசகாய சூரன், தந்திரத்தில் வல்லவன் என்றான் இளவரசன். யார் அவன்? சீனனான யாங்சின். இதை கேட்டதும் பிரமித்தான் கங்கமன்னன். ஆனால் இளவரசன் தன் போர் முறைகளைப் பற்றி சிறிது விளக்க முற்பட்டதும் சிறிது அதிர்ச்சியும் அடைந்தான். சீனன் அவர்கள் நாட்டு அரசகுலத்தைச் சேர்ந்தவன், போர்களை கண்டவன். நான் மூன்று நாட்களுக்குள் அவன் இருக்குமிடம் போகாவிட்டால் அவன் உடனடியாக உங்கள் எல்லைகளை தாக்குவான். தாக்குவான் என்று சொல்வதை விட சூறையாடுவான் என்று சொல்வது பொருந்தும் என்ற இளவரசன் சீனனை எந்த விதத்திலும் குறைவாக மதிப்பிட வேண்டாம் என்றும் எச்சரித்தான். பிறகு தன் தூதை பற்றி விளக்கவும் முற்பட்டான். அதில் காதலும் போரும் கலந்துதான் இருந்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.